அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் பதிமூணு. முன்பிருந்த மைதிலியை போன்று இப்போதெல்லாம் வளைய வரும் மகளை பார்க்க பார்க்க வளர்மதிக்கு முன்பு அவர் நல்லதென்று நினைத்து செய்தது மீண்டும் நினைவு வந்து மனதை வாட்டியது. என்னால் அல்லவோ என் மகள் இத்தனை வருடங்களாக இந்த சிரிப்பை தொலைத்திருந்தாள். அந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்ததெல்லாம் வளர்மதிக்கு ஒரு கனவு போல் தோன்றியது. நாட்கள் தான் எத்தனை வேகமாக பறக்கிறது. ராகவனை முதன் முதலாக மைதிலி சந்தித்த நாளன்று கோவிலில் இருந்து வந்த வளர்மதி மைதிலியின் முகம் பார்த்து அடி வயிற்றில் ஏதோ ஒன்று பிசைய, என்னம்மா நடந்தது, ராகவனை பாத்தியா என்று கேட்டதற்கு தாயின் கண்ணை பார்க்காமலேயே, ம் பார்த்தேம்மா, நீங்க சொன்னதுதான் சரி, இதெல்லாம் ஒத்து வரும் போல தோணலைமா என சாதாரணமாய் சொல்லிவிட்டு சென்று விட்டாள். தன்னுடைய மனம் வருந்தக்கூடாதென்று மைதிலி அப்படி சொல்லியிருக்க கூடும் என்பதும் புரிய அதன் பின்பு வந்த நாட்களை முள்ளின் மேல் இருப்பது போன்றுதான் கழித்தார் வளர்மதி. இன்றைய உலக நடப்பில் இணையதளம் வாயிலாக சீரழியும் இக்கால சந்ததியினரை பற்றி ஒவ்வொரு செய்தியாக காதில் பட அவரின் பயமும் அதிகரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதோ இப்பொழுது கூட சமீபத்தில் நல்ல வேலையில் இந்தியாவின் புகழ்பெற்ற கல்லூரியில் நன்றாக படித்த பெண், அவளுடைய காதலன் பேஸ்புக்கில் ஏதோ எழுத போக அதற்கு அந்த பெண் மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டாளாம். என்ன படித்து என்ன செய்ய? சாக போகும் அந்த ஒரு நொடியில் மூளை முழுமையே அல்லவா போய்விடுகிறது. சிறிதாவது பெற்றவர்களை உற்றவர்களை நினைத்து பார்த்திருப்பாளா அந்த பெண்? செய்தித்தாள்களுக்கு அது ஒரு சூடான செய்தி மட்டுமே. ஆனால் பெற்றவர்களுக்கு? வளர்மதியின் ஆராய்ச்சி பார்வை மைதிலியின் மீது சில நாட்கள் தொடரவும் மைதிலியே, அம்மா தேவையே இல்லாமல் கவலைப்படுறதை விடுங்க என்று வளர்மதிக்கு தைரியம் சொல்வாள். அப்பொழுதும் தாயின் முகம் தெளியாததைக் கண்டு, யாரோ எங்கேயோ ஏதோ செய்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வீணா என்னை நினைத்து கவலைப்படுறதை முதலில் விடுங்க. பத்தாவது பரீட்சையில் சரியா மார்க் வரலேங்கிறதுக்காக கூடத்தான் சிலர் தவறான முடிவு எடுக்கிறாங்க. எல்லா இடத்திலும் எல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோம் என்பதுதான் முக்கியம். சரியா? எங்கே சிரிங்க பார்ப்போம். அது இதுதான் my sweet mummy என்று கொஞ்சிவிட்டு செல்வாள். மகள் கொஞ்சினாலும் கெஞ்சினாலும் தாய் மனம் மருகுவதை தவிர்க்க முடியுமா? அவர் கணவரின் துணை மட்டும் அப்பொழுது இல்லை என்றால் வளர்மதி என்னவாகி இருப்பாரோ? அன்பழகனுக்கு யார் என்ன என்ற விவரம் முழுவதும் தெரியாவிட்டாலும் எல்லாவற்றையும் மேலோட்டமாக வளர்மதி அவரிடம் சொல்லி இருந்தார்.
வளர், சும்மா நீயும் கவலைப்பட்டு மைதிலிக்கும் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தாதே. அவளே போனால் போகுது என்று தைரியமா இருக்கா. முதலையே தெரிந்திருந்தால் நம்மால் முடிந்தளவு தடுத்திருக்கலாம். இப்ப அதுக்காக என்ன செய்ய முடியும்? விடு கழுதையை. நாளடைவில் அவளே சுத்தமா இதை மறந்து போயிடுவாள். நீதான் போட்டு கஷ்டப்பட்டு உடம்பை கெடுத்துக்கிற. கொஞ்சம் அமைதியா இரு வளர் என்று மனைவியை தோளில் சாய்த்து கொள்வார். நான் வேணும்னாலும் அவளிடம் ஏதாவது பேசவா? இல்லைங்க, வேண்டாம். அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சதாகவே காட்டிக்க வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். மனவேதனையை பகிர்ந்து கொள்ள ஆள் கிடைத்த நிம்மதியில் கணவரின் மார்பில் கண்மூடி படுத்தார் வளர்மதி. கணவர் சொல்வதும் சரிதானே. பாதை முடிந்த பிறகும் இங்கு பயணம் மட்டும் முடிவதில்லையே. இந்த உலகில் வந்த ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் என்ன இடர் வந்தாலும் தொடர்ந்து கொண்டேதானே இருக்கிறது. ஆனால் அந்த பயணம் என் மகளுக்கு முழுவதுமே ரோஜா இதழ்கள் தூவிய பயணமாக இல்லாவிடனும் வெறும் முட்களால் ஆன பயணமாக மாற நாமே ஒரு காரணமாகி விட்டோமோ என்ற எண்ணம் அவரை சிந்திக்க தூண்டியது. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் எல்லாம் இருப்பது போல அமைதியாய் இருப்பதற்கும் விட்டு பிடிப்பதற்குமே ஒரு நேரம் இருக்கிறது. எந்த காரணத்தினால் வந்திருப்பினும் அவரவர் துன்பத்தை அவரவர்தான் அனுபவித்தாக வேண்டும். இந்த எண்ணத்தோடேயே கஷ்டமாக இருந்தாலும் அந்த நிலையை சகித்து கொள்ள பழகினார் வளர்மதி. ஆனால் அவர் எதையும் சகித்து கொண்டிருக்க வேண்டியதில்லை என்பது போன்று கடந்த சில வாரங்களாக மகளின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சி, பூரிப்பு, மலர்ச்சி எல்லாம் அந்த தாய் வயிற்றில் பாலை வார்த்தன. எல்லாமே ராகவனை திரும்ப பார்த்ததற்கு பிறகுதானே. ஆனால் மறுபடியும் எதையும் அவளிடம் கேட்டோ சொல்லியோ தான் எதுவும் குழப்ப வேண்டாம். சொல்ல வேண்டுமென்றால் மைதிலியே சொல்வாள். மேலும் இனக்கவர்ச்சியில் சிக்கி கனவுலகில் மிதக்க மைதிலி ஒன்றும் கண்மூடித்தனமாக நடக்கும் பெண்ணில்லை என்பது ஒருபுறம், அனுபவ ஞானம் இல்லாத பருவ வயதிலும் மகள் தற்போது இல்லை என்பது மறுபுறம். அத்தோடு முக்கியமாக அவரவர் துன்பத்தை எப்படி அவரவர்தான் சுமந்தாக வேண்டுமோ அதே போன்று அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவரவரே தான் வழி காணவும் வேண்டுமென்று எண்ணி வெறும் பார்வையாளராக மட்டுமே இருந்து அமைதி காத்தார். ஏற்கனவே மகள் பாலை வார்த்திருந்த வயிற்றில் இன்று மதியம் வந்த ராகவனின் அம்மா ஜெயலட்சுமியின் தொலைபேசி அழைப்பு பாலோடு தேனையும் சேர்த்து வார்த்தது. கேட்டதை நம்ப முடியாமல் கணவரை உடனே வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். அன்பழகன் வந்ததும், என்ன வளர், உடனே வாங்கன்னு சொன்னவுடன் அடிச்சு புடிச்சு வந்தால் நீ என்ன கனவுலகத்தில் இருக்க மாதிரி இருக்க என்றார் குழப்பமாக. அவர் கையை பிடித்து தன் அருகில் அமர வைத்த வளர்மதி, நான் சொல்றதை கேட்டால் நீங்களும் இப்படித்தான் சந்தோஷமாயிடுவீங்க என்று பரபரத்தவர், யார் என்னை கூப்பிட்டு பேசினாங்கன்னு சொன்னால் நீங்க நம்பவே மாட்டீங்க என்ற பீடிகையுடன் தொடங்கினார். வளர், டென்ஷன் தாங்கல, சீக்கிரம் சொல்லு. ராகவனோட அம்மா கால் செய்து உங்க பொண்ணு மைதிலியை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணு பார்க்க எப்ப வரட்டும்னு கேட்டாங்க என்று விழிகளை வெறித்தார். என்னது, நீ சொன்ன அந்த பேஸ்புக் ராகவனா, இந்த ஐபிஎஸ் ராகவனா, அவரோட அம்மாவா? நல்லா கேட்டியா வளர்? ராகவனை ஐபிஎஸ் ஆபீசராக இங்கே சென்னையில் பார்த்ததாக மைதிலி சொன்னதும் குழப்பத்தில் ஆழ்ந்த வளர்மதி, கிரிக்கெட் போட்டியன்று தொலைக்காட்சி திரையில் ராகவனையும் மைதிலியையும் அடையாளம் கண்ட கணவரிடம் பேஸ்புக் ராகவனும் ஐபிஎஸ் ஆபீசரும் ஒன்றுதான் என்று முன்பே கூறியிருந்தார். அட, நல்லா தெரியாமல் சொல்லுவேனா, அவரோட அம்மாவே அவங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்றேன் என்றவர் மற்ற விவரங்களையும் பகிர்ந்தார். யோசனையுடன் பார்த்திருந்த அன்பழகன், உன்னை பார்த்தாலே நீ என்ன நினைக்கிறேன்னு தெரியுது, உன்னை கேட்கவே வேண்டாம், எனக்கும் சம்மதம்தான் வளர், மைதிலிக்கும் பொருத்தமாக இருப்பார். ஆனால் இது மைதிலிக்கு தெரியுமா, சொல்லிட்டியா என்று விசாரித்தார். அவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல என்று இழுத்தவர், அவளுக்கு தெரிந்திருந்தால் இவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டாளா? ஒருவேளை அவங்களுமே இவளுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸா வரணும் என்று நினைக்கிறாங்களோ என்னவோ என்றார் வளர்மதி. கணவரின் கூர் பார்வை தாக்க மெல்லிய குரலில், அதோட எனக்குமே நான் சொல்லிதான் முன்னாடி எல்லாம் ஏடா கூடமாச்சோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. இப்ப அவளுக்கு இந்த ஆனந்த அதிர்ச்சி கொடுப்பதன் மூலம் அதை சரி செய்யலாமே என்ற ஆசையும் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க என வினவினார் வளர்மதி. மனைவியின் கையை பற்றி அழுத்தி, வளர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு தாயா அதை கூட சொல்லாமல் இருந்தால்தான் தப்பு. உனக்கு எது சந்தோஷமோ அப்படியே செய். என்றைக்கும் நீ செய்ய நினைக்கிறதுக்கு நடுவில் நான் வந்ததில்லை. நிம்மதியா இருமா. அன்பழகன் ஆறுதல் கூற வளர்மதியின் முகத்தில் புன்னகை பூத்தது. அடுத்ததாக வந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று தெரிந்தவர்கள் மதியம் தங்கள் வீட்டிற்கு வருகிறார்கள் என்று மட்டும் சொல்லி மகளை இருப்பதிலேயே நல்லதாக உடுத்திக் கொள்ள சொன்னார். தான் ராகவன் வீட்டிற்கு சென்றதை அம்மாவிடம் சொன்னால் தவறாக நினைப்பாரோ என்று மைதிலி அவரிடம் சொல்லாமல் விடுத்ததும், இப்பொழுது வளர்மதி மகளுக்கு சொல்லாமல் சந்தோஷ அதிர்ச்சி தர நினைப்பதும் நேர்மாறான விளைவை ஏற்படுத்தும் என்று நினைத்து பார்த்திருப்பார்களா? அங்கே ராகவனின் வீட்டிலோ பெண் பார்க்க போகிறோம் என்று சொல்லி பிரச்சனையாகியது. ராகவன், என்னது பெண் பார்க்கவா? யாரை கேட்டு இதை ஏற்பாடு செய்தீங்கம்மா?
தாயிடம் வெடித்துக் கொண்டிருந்தான். இதோ பாருடா, யாரை நான் கேட்கணும்? என் மகனுக்கு பொண்ணு பார்க்க விட்டால் பிரதம மந்திரி கிட்ட அனுமதி வாங்கணும்னு சொல்லுவ போலிருக்கே. அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கிட்டேன். யார்கிட்ட வாங்குனீங்க? பொண்ணு பார்க்க போறது எனக்கு, அதுக்கு என்கிட்ட வாங்கணுமா? நீ இப்படி சொல்லுவேன்னு அப்பவே தெரிந்திருந்தால் நீ பேசினதை நான் ரெக்கார்ட் செய்து வச்சிருப்பேன்டா. ரேகா அப்பவே சொன்னாள், உங்க சின்ன பையனை நம்பாதீங்க அத்தைன்னு. நான் தான் நம்பல. ராகவனுக்கும் ஜெயலட்சுமிக்கும் நடக்கும் வாக்குவாதத்தை சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ராஜு, அதைத்தானே அம்மா ரேகாவும் சொன்னாள், அப்புறம் என்ன இப்ப ஃபீலிங்ஸ்? அப்பாவியாக வினவியவன், சின்ன மருமகள் வர்றதுக்கு முன்னாடியே உன் பேச்சுக்கு இங்கே மதிப்பு இல்லாமல் போச்சு ரேகா, ரொம்ப மோசம் என்று கண் சிமிட்டினான் ராஜு. அண்ணனை முறைத்து பார்த்த ராகவன், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு, நீயும் அண்ணியும் வேற நடுநடுவில், எல்லாம் உங்க ரெண்டு பேராலதான் என்று அவனிடம் பாய்ந்தான் ராகவன். எந்த பெண்ணை வேண்டும்னாலும் பாருங்க என்று சொல்லி முழுதாக ஒரு வாரம் கூட முடியவில்லை. அதற்குள் நிஜமாகவே பெண்ணை முடிவே செய்து விட்டார்கள் போல. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் அப்படி சொன்னவன்தான். ஆனால் இப்பொழுது எங்காவது கண்காணாத இடத்திற்கு ஓடத்தான் தோன்றியது ராகவனுக்கு. ஜெயலட்சுமி, ஏண்டா அவங்க மேல பாயிற? இப்ப என்னதான் செய்யணும்னு சொல்லு. குறைந்தபட்சம் உங்க அப்பா சொன்னதுக்காகவாவது அவங்க வீடு வரைக்கும் வந்து பார்க்க கூடாதா? பார்க்கிற எல்லா பொண்ணையுமா கல்யாணம் செய்துக்க முடியும்? அப்புறம் சொல்றோம் என்று சொல்லிவிட்டு வந்துடலாம். சரின்னு சொல்லு ராஜா என்று அவரின் இளைய ராஜாவை தாஜா செய்தார் ஜெயலட்சுமி. தங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினரை பரபரப்பாகவும் உற்சாகமாகவும் வரவேற்றனர் வளர்மதி அன்பழகன் தம்பதியினர். இப்பொழுதுதான் முதன்முறையாக ராகவனை நேரில் பார்த்த வளர்மதிக்கு மனதிற்கு நிறைவாக இருந்தது. ஸ்ரீராம ஜெயம், நல்லதே நடக்கட்டும். வேண்டா வெறுப்பாக குடும்பத்தினருடன் வந்திருந்த ராகவனுக்கு அன்பழகனை கண்டதும் கண்ணில் குழப்பமும் வியப்பும் குடியேறியது. இவர் எப்படி இங்கே? மெல்ல உண்மை விளங்க ஒரே ஒரு நொடி தோன்றிய மகிழ்ச்சியும் நிம்மதியும் கடும் கோபமாக மாறியது. சோ, எல்லாம் என் கற்பனை மட்டுமே இல்லை, நடப்புதான். எல்லோரையும் இன்முகமாக வரவேற்று நலம் விசாரித்து முடித்த பின் ஜெயலட்சுமி ஆவலாக மைதிலி எங்கே என்று விசாரிக்க, வளர்மதி ராகவனின் கோபத்தீயில் தன் பங்குக்கு நெய் ஊற்றும் வேலையாக கூல்ட்ரிங்க்ஸ் கலக்கிட்டு இருக்கா, அவளை பெண் பார்க்க நீங்க வரப்போறீங்கன்னு மைதிலிக்கு தெரியாது, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைத்து நாங்களும் அவளுக்கு சொல்லலை என்றார் வெள்ளந்தியாக. தாடையை இறுக கடித்துக் கொண்டு கை நகங்களை வெறித்துக் கொண்டிருந்த ராகவன்.
ராகவன் வெடித்து சிதறாமல் இருந்ததுதான் அதிசயம். எனக்கு இந்த அவமதிப்பு தேவைதான். விருந்தினருக்கு குளிர்பானம் எடுத்து கொண்டு வந்த மைதிலி முதலில் பார்த்தது ரேகாவைத்தான். ஆவலும் குறுகுறுப்புமாக பார்வையை சுழற்றியவளுக்கு புதையலே கிடைத்தது. ராகவனுடன் அவனுடைய மொத்த குடும்பமும் வந்திருக்கிறார்களே. நாம் நினைத்த மாதிரியே அவன் என்னை பற்றி வீட்டில் சொல்லி இருக்கிறான். So sweet. சந்தோஷத்தை அடக்க பார்த்தும் முடியாமல் அவள் முகத்தில் அதை அப்பட்டமாக பூசிக்கொண்டு வந்தவளை ஏறிட்ட ராகவனின் கொதிப்பை அடக்க நூறு குளிர்பானங்களால் கூட முடிந்திராது. நாராயணன், ஹாஹா, இங்கேயும் சர்ப்ரைஸ் தானா? எங்க வீட்டிலும் அதே கதைதான். என் பையன் அவங்க அம்மாவிடம் உங்களுக்கு பிடித்தால் சரி, எந்த பெண்ணா இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டான். ஆனால் இன்றைக்கு இங்கே உங்க வீட்டுக்கு அவனை வர வைக்கிறதுக்குள்ள உன்னை பிடி என்னை பிடின்னு ஆகிடுச்சு. கெஞ்சி கொஞ்சிதான் அவங்க அம்மா அவனை கூட்டிட்டு வந்திருக்காங்க என்று போட்டு உடைத்தார். எல்லோரை பார்த்தும் வரவேற்பாக புன்னகை செய்த பின்பு மைதிலி ராகவனையே தான் பார்த்தும் பார்க்காதது மாதிரி கண்களில் நிறைத்து கொண்டிருக்க நாராயணன் இப்படி சொன்னதும் காற்று போன பலூனாக சுருங்கி போனது அவளது முகம். ஓ, இதுதான் அவனது முக சிரிப்பை தொலைத்திருக்கும் காரணமா? எந்த பெண் என்றாலும் சரி என்று சொன்னவனுக்கு இந்த பெண்ணை பிடிக்கவில்லையா? ஏன் ராகவன்? சட்டென்று கண்களில் நீர் முத்துக்கள் திரள ராகவனை நேருக்கு நேராக பார்த்தாள். ஊமையாய் மைதிலியின் மனம் ராகவனை கேள்வி கேட்க, அங்கு கூடியிருந்த பெரியவர்களோ பஞ்சாங்கத்தை பார்த்து தேதி குறிக்கும் அடுத்த நிலைக்கே வந்துவிட்டிருந்தனர். ஒரு நிமிடம் மன்னிக்கணும், எனக்கு நான் கொஞ்சம் ராகவனோட பேசணும். சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்த சூழலை கலைத்தது அமைதியாக ஒலித்த மைதிலியின் குரல். உள்ளறை ஒன்றிலிருந்த ராகவனும் மைதிலியும் பேச்சை யார் முதலில் துவக்குவதென்று போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். சிறிது நேர காத்திருப்புக்கு பின்னர் ராகவன் பாதி திறந்திருந்த கதவருகில் செல்ல, அப்பொழுதுதான் உயிர் பெற்று எழுந்த சிலையாக மைதிலி எங்கே போறீங்க என்றாள் எரிச்சலுடன். என்னோட பேசணும்னு சொல்லிட்டு நீ அமைதியாக இருந்தால் அப்புறம் எனக்கு இங்கே என்ன வேலை? நீ பேசினாலும் எனக்கொன்றுமில்லை, பேசாவிட்டாலும் ஒன்றுமில்லை என்ற குரலில் ராகவன் சுவற்றை சாய்ந்து கொண்டு அலட்சியமாக இயம்ப மைதிலிக்கு கண்மண் தெரியாத கோபம் வந்தது. நான் என்றால் உனக்கு அத்தனை அலட்சியமா? இங்கு வேலை ஒன்றும் இல்லையாம், எப்படி இருக்கும்? எந்த பெண் என்றாலும் சரி என்று சொன்னவனை இங்கே கையை பிடித்து தர தரனில இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஆமா ஆமா, உங்களுக்கு இங்கே வேலை ஒண்ணுமில்லைதான், அதான் பார்த்தாலே தெரியுதே என்றாள் மைதிலி. எஸ், நீ எல்லாத்தையும் அப்படியே ஒரு தடவை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிற ஆளுதான், இது தெரியாமல் போகுமா என்றான் கேலியாக. உங்க அப்பா தானே சொன்னாங்க உங்களுக்கு என்னை பார்க்க வர பிடிக்கலைன்னு, அப்புறம் அதில் தனியா தெரிஞ்சுக்க என்ன இருக்கு? இதுக்குன்னு பூத கண்ணாடியா கொண்டுட்டு வர முடியும்? இவனுக்கு மட்டும்தான் கேலியாக பேச தெரியுமா? இந்தா பிடிச்சுக்கோ என்பது போல் கேலியாக பேசினாள் மைதிலி. அவளை யார் பெண் பார்க்க வருகிறார்கள் என்று தெரியாமலேயே மைதிலி சந்தோஷத்துடன் சம்மதித்திருக்கும் பொழுது அவனுக்கு யாரையுமே தான் பார்க்க பிடிக்கவில்லை என்ற உண்மை நிலவரத்தை இப்பொழுது இங்கே இந்த இடத்தில் சொல்லி அவன் முகத்தில் மேலும் கரியை பூசிக்கொள்ள ராகவனுக்கு விருப்பம் இல்லை. ஆமா, வர விருப்பம் இல்லைதான், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, போதுமா? வார்த்தையை பற்களுக்கு இடையில் கடித்து துப்பியவன், ஏன் வேற யாரும் உன்னை பார்த்தால் ஓகேன்னு தானே மேட்ரிமோனியலில் உன் கல்யாணத்துக்கு நீயே விளம்பரம் கொடுத்திருக்க, அப்புறம் நான் உன்னை பார்த்தால் என்ன பார்க்காவிட்டால் தான் என்ன என்றான் கொதிப்புடன். இன்னமுமே அவனுக்கு சதீஷ் மைதிலியின் புகைப்படத்தை பார்த்து வர்ணித்தது நெஞ்சை ரணமாக அறுத்தது. என்ன சொல்கிறான் இவன்? மேட்ரிமோனியலா? ஓ, அவனுடைய கோபத்தின் காரணம் ஓரளவிற்கு புரிய அதற்கு என்ன பதில் சொல்வதென்றுதான் புரியவில்லை அவளுக்கு. அவனை திரும்ப பார்க்கும் முன் செய்தது அது. இருந்தாலும் குற்றம் செய்தவள் போன்று பதில் சொல்ல திண்டாடினாள். அது என்று இழுத்தாள். அவள் மறுக்கவே இல்லையே. ஆத்திரத்துடன் அதேதான், அதை பார்த்தபோது நான் எப்படி உணர்ந்தேன் தெரியுமா என்றான். இப்ப நீங்க மட்டும் என்ன செய்திருக்கீங்க? யாருனாலும் ஓகே சொல்லலையா என்று கேட்டாள் மைதிலி. அப்புறம் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு பாட்டு பாடிட்டு தேவதாஸ் மாதிரி ஆக சொல்றியா? வார்த்தைக்கு வார்த்தை மற்றவரை குதறிவிடும் வெறியில் இருந்த இருவருக்குமே பேசுவது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. எப்பவும் என்னை நம்ப வச்சு கழுத்தறுக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. அவன் குரலில் இருந்தது வெறுப்பா இல்லை நிராசையா? இதை இவன் விடவே மாட்டானா? நான் உங்களை மட்டுமில்ல என்னையும் சேர்த்துதான் கஷ்டப்படுத்திக்கிட்டேன் என்று எப்போ உங்களுக்கு புரிய போகுது ராகவன் என்றாள் வேதனையுடன். ம், உனக்கென்ன, யாராயிருந்தாலும் என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் ராகவனை சீறும் விழிகளால் உறுத்து விழித்தாள் Mythili. How dare you, shut up, just shut up என்று சீறியவள், முன்பின் தெரியாத உங்களுடன் பழகின ஒரே காரணத்திற்காக நீங்க என்ன வேணும்னாலும் பேச முடியாது மிஸ்டர் என்றாள். தன்னுடன் வேறொருவனை இணைத்து ராகவன் எப்படி பேசலாம்? அந்த நேரத்தில் திருமண இணையதளத்தில் இருப்பது அவளது பயோடேட்டா என்பது முற்றிலும் மறந்து போக அவன் மீதான கோபம் மட்டுமே அவளுக்கு முன்னிருந்தது. நீங்களும் செய்ததையெல்லாம் செய்துட்டு தப்பை மட்டும் ஏன் மேல போடாதீங்க மேடம். ராகவனின் கை முஷ்டிகள் கோபத்தில் இறுகின. இதுவரையில் அடக்கி வைக்கப்பட்டிருந்த அவளது கோபம், ஆத்திரம், குற்ற உணர்ச்சி எல்லாம் மொத்தமாக சேர்ந்து மைதிலியின் கோபத்தையும் பொறுமையையும் எல்லை கடக்க தப்புதான் சாமி, தப்புதான். முதலில் நாம் மீட் செய்த போது உங்களை சோதிச்சு பார்த்தது தப்புதான். அதை நான் மறுக்கலை. ஆனால் கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும் என்றுதான் நான் பழசை பற்றி பேசல. கஷ்டமான கடந்த காலத்தை மறக்கிறது என்பது மங்கி பார்ஸ் விளையாட்டு மாதிரி தான். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கையை விட்டுதான் ஆகணும். அப்போதான் முன்னாடி போக முடியும். ஆனால் நீங்க அதை விடவே மாட்டீங்க எனும்போது இதுக்கு மேல நாம பேசுறதே வேஸ்ட் என்றவளின் ஆத்திர குரல் முடிக்கும் போது உணர்ச்சியை தொலைத்திருந்தது. ஆக இப்பவும் நீ போனா போகுதுன்னு தான் அதை பற்றி பேசுற இல்லையா? கண்களில் தீப்பொறி பறக்க இருந்தவனை உணர்ச்சி துளைத்த முகத்துடன் ஏறிட்ட மைதிலி, போனால் போகுதுன்னு நான் எதையுமே விடல ராகவன். உங்களுக்கு இவ்வளவுதான் என்னை பற்றி தெரியும்னா இங்க இருந்து போயிடுங்க பிளீஸ் என்று அவனுக்கு முதுகு காட்டி திரும்பி நின்று கொண்டாள். பெரியவங்களிடம் நீங்களே சொல்லிடுங்க, இப்ப நீங்க போகலாம். அவள் ஒரு மகாராணி போன்றும் தான் அவளுக்கு சேவகம் செய்யும் ஒரு சாதாரண ஏவலாள் போன்றும் அவனை சுலபமாக வெளியேற்ற நினைப்பவளின் முதுகையே கோபத்துடன் வெறித்தவன் சில நொடிகளுக்கு பிறகு கதவை அரைந்து சாற்றிவிட்டு போக, தன் சக்தியெல்லாம் வடிந்தது போன்று மடங்கி சாய்ந்த மைதிலியின் பளிங்கு கன்னங்களில் கண்ணீர் கோடுகளாக இறங்கிய வண்ணம் இருந்தது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.